வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. ஜேகே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் ஏழு, திருப்பாவை பாசுரம் ஏழு.
கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்பு கை பேர்த்து வாசனரும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டில்லையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேச உடையாய் திரவேலோரெம்பவாய்.
இந்த ஏழாம் நாள் திருப்பாவை பாசுரத்திற்குரிய அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, எப்படி ஆண்டாள் வந்து எல்லா திருப்பாவை பாடல்களிலும் அந்த கண்ண பரமாத்மான அந்த நாராயணனை உருகி உருகி வர்ணிச்சு அவரை எப்படியெல்லாம் புகழ்ந்து பாடணும், எப்படியெல்லாம் பாடினா இந்த லோகம் அப்படியே சேமமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களோ, இந்த பாட்டுல தனது தோழியர்கள் எப்படி வந்து என்னை எழுப்பினா, அந்த கண்ணனை போய் தரிசிக்க எப்படிலாம் என்னை வந்து எழுப்புனாங்க, நான் தூங்கி கொண்டு இருக்க போது எப்படி என்னை எழுப்புனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி எழுப்புனாங்களாம், ஆணை சாத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய வயலன் குருவி இருக்குமா, அந்த குருவியோட சத்தம் எப்படி இருக்குமா? எப்பவுமே பார்த்தோம்னா காலையில வந்து பறவைகளோட சத்தம் வந்து கீச்சு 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 கீச்சுன்னு சத்தம் கேட்கும் இல்லையா? அப்படிப்பட்ட கீச்சு கீச்சுன்னு சத்தம் ஒலிக்குதே, அந்த குருவியோட சத்தம் ஒலிக்குதே, அது உன் காதுக்கு கேட்கலையா, உன் காதுக்கு எட்டலையா, எந்திரி ஆண்டாளே எந்திரி அப்படின்னு சொல்றாங்களாம். அதோட சேர்ந்து ஆயர்குல பெண்களோட ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழகா அந்த அந்த தயிர் கடையிறது, பால்ல இருந்து அந்த பியூரஸ்ட் அந்த பால்ல இருந்து அப்படியே அழகா அந்த தயிர் கடைவாங்க இல்லையா, மத்த வச்சு தயிர் கடைவாங்க. அப்படி அவங்க மத்த வச்சு அந்த தயிரை கடையும் போது அவங்களோட அணிகலன்கள், அதாவது அவங்க போட்டிருக்கிற நகைகள் எல்லாமே அழகா ஆடும். அப்படி ஒன்னோட ஒன்று ஆடும்போது அதுல இருந்து வர சத்தம், அந்த அணிகலன்களை கூட என்ன மாதிரி அணிகலன்கள் சொல்றாங்க, அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் அது ரெண்டுமே சேர்ந்து இணைஞ்ச அந்த அணிகலன்கள் எல்லாம் ஒன்னோட ஒண்ணு அப்படி உரசிக்கும் போது அதுல இருந்து வர சத்தம் உன் காதுல கேட்கலையா அப்படின்னு கேக்குறாங்க. எங்க எல்லாரையும் நீ தானே கூட்டிட்டு போறேன்னு சொன்ன, இப்படி நீயே படுத்துட்டு இருக்கியே, அந்த நாராயணனை கேசவனை புகழ்ந்து பாடுறது உன் காதுல கேட்கலையா பெண்ணே? நாங்க எவ்வளோ புகழ்ந்து பாடுறோம் அந்த நாராயணனை, அது இன்னுமா உன் காதுல கேட்கல அந்த கேசவனை பாடுறது அப்படின்னு. ஏன் ஸ்பெஷலா கேசவன் அப்படின்னு இந்த நாராயணனை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாவே கேசவன் அப்படின்னாலே வந்து தடைகளை வந்து தகற்றுபவன் அப்படின்னு அர்த்தமா. எப்படிப்பட்ட ஒரு அப்டகிள்ஸ் இருந்தாலுமே அது எல்லாமே டெமாலிஷ் பண்ணி நம்மளை கூட்டிட்டு போறவர் தான் அந்த கேசவன் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு, அந்த பெருமாளுடைய அவதாரத்திற்கு ஒரு அர்த்தம். ஸோ நம்ம காலையில எந்த ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போதும் கேசவனே கேசவனேன்னு ஒரு ஏழு முறை சொல்லி அந்த நாளை நம்ம துவங்கினோனாவே எந்த வகையான தடையும் இன்றி நம்மளோட நாள் முழுக்க ஒரு வெற்றி பயணமா இருக்குமா. ஸோ அப்படி அந்த கேசவனை வந்து இவங்க வர்ணிச்சு பாடுறாங்களா, அதுமா உன் காதுல கேட்கல பெண்ணே, உன் பிரகாசமான முகத்தை எங்களுக்கு காட்டு, உன் கதவை தொற, எந்திரி அப்படின்னு பாடுறாங்களாம். ஸோ இப்படிப்பட்ட வார்த்தைகளால் வர்ணிச்சு அந்த ஆண்டாளை வந்து தோழியர்கள் எழுப்புறாங்களாம். இன்னைக்கு ஜேகே கிரியேட்டிவிட்டியில நாள் ஏழுக்கான பாடலும் விளக்கத்தையும் பார்த்தோம். நாளைக்கு நாள் எட்டுக்குரிய பாடலும் விளக்கத்தையும் கேட்போமா? ஓம் நமோ நாராயணாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். நான் உங்களில் ஒருவள் ஜேகே.